ஜாலியாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்.
சிவபெருமான் பிறந்த திருவாதிரையும் அதுதான். ஸோ மிதுனம்ன்றது ரொம்ப பியூரஸ்ட் ஒரு நல்ல ராசி. அது காசு நல்லபடியாக கையில் வரும், குடும்பத்தில் நல்ல சந்தோஷங்கள் வரும். எதுல ஜாகிரதையா இருக்கணும்னா லைட்டா மிதப்புல வந்தோம்னா அங்க பிரச்சனை வரும்.
ஓகே சார், இந்த மனக்குழப்பம்னு சொல்லிட்டு இருக்கேன், இந்த மனக்குழப்பத்துல இருந்து எப்படி அவங்க விடுதலை ஆகிறது?
ம். மனக்குழப்பத்துக்கு வந்து மெயினா என்னன்னா ஒரு விநாயகர் படம். அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆனா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். இன்னொன்று ஃபேமிலியோட நிறைய கோவில் குளம்லாம் போயிட்டு வர மாதிரி, கடன் கொடுக்குற மாதிரியும் அமையும். என்னன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கும். தொழில் சார்ந்தா கொஞ்சம் ஆஃபீஸில் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க
நல்லா இருக்கு சார். எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நியூ இயர் வாழ்த்துக்கள்.
சார்? இந்த ஜாலியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி, அவங்க குணமே அப்படிதான் ஜாலியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன் சொல்லுங்க.
இந்த கிருஷ்ணர் ராசி, கிருஷ்ணர் பிறந்தது. ஸோ mithunam வந்து அவர் கிருஷ்ணர் எவ்வளோ கஷ்டம் வந்தா கிருஷ்ணர் கிருஷ்ணர் ஏன்னா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அவர் பார்த்தா அப்படின்னு ஆரம்பிச்சார்.
யார்? கிருஷ்ணரா? ஓகே.
அந்த மாதிரி அவங்க ஒரு கூலாக எடுத்துட்டு போவாங்க, கஷ்டம் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அதே மாதிரி சிவபெருமான் பிறந்த திருவாதிரையும் அதுதான்.
ஆ ம்
ஸோ மிதுனம்ன்றது ரொம்ப பியூரஸ்ட் ஒரு நல்ல ராசி. அது அந்த ராசி வந்து ஜாக்பாட் ராசிகள் அவங்களும் ஒருத்தர்.
ம்
ஏன்னா எஸ், அவங்க தான் மெயினே.
அதாவது இந்த வருட ஜாக்பாட் ராசியில ஓ ம்
ஏன்னா குரு வந்து அவங்க வீட்டில் தான் இருக்காரு. இப்போ குரு அவங்க வீட்டில் தான் இருக்காரு. ஜூன் வரைக்கும் அவங்க வீட்டில் தான் இருப்பாரு. ஜூனுக்கு அப்புறம் மாறினாலும் இவங்களுக்கு நல்லது தான். ஏன்னா பன்னெண்டாம் பார்வையாக வரும். ஸோ நல்லது தான் இவங்களுக்கு. சரிங்களா? இந்த மிதுன ராசிக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஓவராலாவே எல்லாமே நல்லா இருக்கு,
இல்லை, எந்த மாதிரி ஜாக்பாட்னா எந்த மாதிரி ஜாக்பாட்?
எல்லாமே நல்லதாக நடக்கும்.
எல்லாமே.
ஆமா, ஏன்னா குரு வந்து இப்போ அவங்க வீட்டில் இருக்காரு, அதனால அவங்களுக்கு வந்து எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். சரிங்களா? ஆஹ் மெயினா அதுக்கு எல்லாமே அப்படியே ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் இல்லை, சில விஷயங்கள் நம்ம பார்த்து நடந்துக்கணும்.
ம்
அது என்னன்றது சொல்றேன். ஃபர்ஸ்ட் நல்லது நடக்கும்ன்றது என்னன்னா அவங்க முன்னேறத்துக்கு அதுக்கு எல்லா வழிவகைகள் கொடுக்கும். காசு நல்லபடியாக கையில வரும், குடும்பத்துல நல்ல சந்தோஷங்கள் வரும். எதுல ஜாகிரதையா இருக்கணும்னா எனக்கு நேரம் நல்லா இருக்குன்ற ஒரு லைட்டா மிதப்புல வந்தோம்னா அங்க பிரச்சனை வரும்.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் படிக்கிற குழந்தைங்க இவங்க ஜென்ரலாகவே நல்லா படிப்பாங்க, நல்லா அறிவு இருக்கும். அப்போ அந்த எக்ஸாம்ல வந்து எனக்கு தெரியும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அசால்ட்டா இருந்துட்டாங்கன்னா அங்க பிரச்சனை வரும். ஏன்னா மூணாம் வீட்டுல வந்து இப்ப கேது இருக்காரு, அதனால மன எக்ஸாம்ல உக்காரும் போது மனக்குழப்பங்கள் தந்துடும். அதனால நம்மளுக்கு நேரம் நல்லா இருந்தாலுமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். காம்படிஷன் எக்ஸாம் இப்போ இவங்க வந்து நிறைய பேர் நீதித்துறையில இருப்பாங்க, வக்கீல், அக்கௌண்டன்ஸ், சிஏ, மூளை சம்பந்தமா இருக்கிற தொழில்கள் நிறைய இதில் இவங்க இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒன்றுக்கு ரெண்டு இதெல்லாம் அந்த டாக்குமெண்டேஷன்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கிட்டாங்கன்னா அந்த அவேர்னஸ் இருந்தால் அவங்க ஜெயிச்சிடலாம்.
ஓகே சார், இந்த மனக்குழப்பம்னு சொல்லிட்டீங்க. அந்த மனக்குழப்பத்துல இருந்து எப்படி அவங்க விடுதலை ஆகிறது?
ம் மனக்குழப்பத்துக்கு வந்து மெயினாக என்னன்னா ஒரு விநாயகர் படம், ஒரு ராஜ விநாயகர் டெஸ்க்டாப்லேயோ இல்லை மொபைல்லையோ இல்லை அவங்க ஆஃபீஸ்லேயோ வச்சுக்கிறது நல்லது. எப்பவுமே பேக்கெட்டில் இல்லை பேக்கில் வந்து ஒரு அருகம்பில் எப்பவுமே வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அண்டு நாலாம் வீடு வந்து அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அதையும் சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு. தேவைன்னா மட்டும், ஏன்னா கையில காசு வரும் அவங்களுக்கு, அப்போ எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்னு யோசிப்பாங்க. அப்போ வந்து ஜோதிடரை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம கிட்ட நிறைய பேர் சார் நான் பதினஞ்சு லட்சம் போயிடுச்சு, இருபது லட்சம் கிரிப்டோல போட்டேன், எல்லாம் முடிஞ்ச பிறகுமே வந்து என்ன என்ன பண்றது என்ன பண்றதுன்னு கேட்குறாங்க. அது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை கேட்டுக்கூடாதா? கரெக்டானதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா அந்த பிரச்சனை வராது. ஸோ வீடு, வண்டி, வாகனம் எதுவாக இருந்தாலும் உங்க ராசி நட்சத்திரத்துக்கு என்ன கலர், என்ன நம்பர், இந்த நியூமராலஜிலாம் பார்த்து வாங்கினீங்கன்னா அடுத்தடுத்த வம்சத்துக்கு கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ஐந்தாம் இது நல்லா இருக்குங்க. நம்ம முன்னாடியே சொன்னது அவங்க குடும்பஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இன்னொன்று ஃபேமிலியோட நிறைய கோவில் குளம்லாம் போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதுவும் குடும்பத்தோட பசங்களோட ஒரு வெக்கேஷன் மாதிரி கோவில் குளம் போயிட்டு வர்றது நல்லா இருக்கும். போயிட்டு வர போயிட்டு வர அவங்களுக்கு அந்த பவரும் நல்லா ஏறும். அவங்களுக்கு இது ரொம்ப நல்லா ஏறும். இது வரைக்கும் இருந்த அவங்களுக்கு எதிரிகள் தொல்லை, நிறைய இந்த லிட்டிகேஷன்ஸ், இந்த கோர்ட்டு கேஸு, ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை, இது எல்லாமே குறையும். பிரச்சனைகள் ஜென்ரலாக இவங்களுக்கு நிறைய குறைஞ்சிடும். பெஸ்ட்டு என்னன்னா இவங்களுக்கு வந்து கல்யாணம் சீக்கிரம் இந்த வருஷம் கல்யாணம் நடக்கும். இப்போ ஏதோ பொண்ணு மாப்பிள்ளை வீடு போய் பார்க்கணுன்னாலும் போய் பார்த்துட்டு வரலாம். ஏற்கனவே பார்த்துட்டு கல்யாணம் பண்ணணும்னாலும் பண்ணலாம். பெஸ்ட்டாக இருக்கும் டைம். அதுவும் மெயினாக நம்ம எப்பவுமே சொல்கிறது புதன், வியாழன், வெள்ளி இந்த மூணு நாள் நல்லா இருக்கும். வீக்கெண்டு தான் எனக்கு டைம் கிடைக்குது, அப்போ போகணும்னா அது அந்த அளவுக்கு அமைய மாட்டேங்குது. புதன், வியாழன், வெள்ளி வந்து சூப்பராக இருக்குது. வேலையை முடிச்சு ஒரு ஏழரை எட்டு மணிக்கா கூட போய் பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டு வரலாம். கடன் விஷயமும் இப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு டைம் நல்லா இருக்குது, கல்யாணத்துக்கு டைம் நல்லா இருக்குது, எல்லாம் கடன் வாங்குற மாதிரி தானே இருக்குது சூழ்நிலை. சார் அந்த கடனை அவங்க தேடும் போது கரெக்டான டைம்ல அவங்களுக்கு கடன் கிடைக்கும். அதே மாதிரி இவங்ககிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, இவங்க கடன் கொடுக்குற மாதிரியும் அமையும். என்னன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா mithunam சில பேர் கொடுத்துட்டு ஏமாந்துடும். ஸோ அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு டாக்குமெண்டேஷன், இப்போ ஒரு ஜிபேல அனுப்பிச்சா கூட அதுலேயே ஒரு டாக்குமெண்டேஷன் தான். அந்த மாதிரி வச்சுக்கிட்டாங்கன்னா அது ஒரு பரிகாரமாகவும் அமையும், அதே சமயம் லீகலாகவும் நம்மளுக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணும். குருமார்களை போய் பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. குருமார்கள் பார்வை பட பட நம்ம அது இந்த டைம்ல அவங்களுக்கு வந்து குருமார்களை ஒரு ஒரு பத்து பத்து பர்சன்ட் பார்த்தாங்கன்னா நூறு பர்சன்ட் வேலை செய்யும். ஏன்னா ராகு இருக்கு, சர்வன்னு ஏற்றிட்டு வந்துடும். தொழில் சார்ந்தா கொஞ்சம் ஆஃபீஸில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் பாலிடிக்ஸ் வரோம், இவங்க தப்பிச்சுப்பாங்க, இவங்களை இவங்களை மிஞ்சி பாலிடிக்ஸ் யாரும் பண்ண முடியாது, அதனால இவங்க தப்பிச்சுப்பாங்க.
செலவுகள் பார்த்து பண்ணணும். செலவுகளை வந்து சுப செலவு, கையில காசு கிடைக்கும் சுப செலவுல போட்டாங்கன்னா அவங்க தப்பிச்சுக்கலாம். இவங்க தெய்வ வழிபாடு அப்படின்னா கிருஷ்ணர், பெருமாள் இவங்களை வழிபடுறது ரொம்ப நல்லது. இல்லை பெண் தெய்வங்களை வழிபட்டு வர்றது, புதன் ஹோரையில வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லது.
ஓகே சார், இதை தாண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான், சனி பகவான் இந்த மாதிரி நிறைய கிரகங்கள்ல வந்து எந்தெந்த நிலையில வந்து சஞ்சரிக்குது, எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும், அது அதுக்கேற்ற மாதிரி சொல்லுங்க சார்.
ம் சரி, ஆமாம், ம் சரி, ஓகே. இந்த வருஷம் வந்து எல்லா கிரகங்களும் ஏதோ ஒரு விதமான பயிற்சிகள் நடக்குதுங்க. மேஜரா என்னென்ன கிரகங்கள்னா ஒன்று குரு பகவான். இந்த வருஷத்தையே ரெண்டா பிரிச்சுக்கலாம். குரு பயிற்சி வந்து ஜூன் ரெண்டு வரும். ஸோ ஜூன் ரெண்டுக்கு முன்னாடி ஜூன் ரெண்டுக்கு அப்புறம்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கலாம். அதை கலந்து தான் நம்ம வந்து இப்போ எல்லா நம்ம ராசிகளுக்கு நம்ம பயன்கள் சொல்லியிருக்கோம். இன்னொன்று சனி பகவானோட வக்ர பயிற்சி நடக்குது. சனி பயிற்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒன்று வக்ர பயிற்சி நடக்குது. அதுவும் ஜூலை இருபத்தி ஏழு அந்த டைம்ல நடக்கும். அதுவும் நடுவில் தான், வருஷத்துக்கு நடுவில் வருது. மேஜராக இன்னொன்று யாருன்னா ராகு கேது பயிற்சி. அது வந்து நவம்பர் இருபத்தஞ்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நவம்பர் இருபத்தஞ்சு கடைசியும் நடக்குது. அதான் சொன்னேன், இது வந்து யாருக்கு ஒரு பெரிய விமோச்சனம், சிம்ம ராசி கும்பராசிக்கு ஒரு பெரிய விமோச்சனம். ஏன்னா ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ இந்த மூணு கிரகங்கள், மூணு ராகு கேது சேர்த்தா நாலு கிரகங்கள், இந்த நாலு கிரகங்கள் பயிற்சி நடக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து நிறைய மாறுதல்கள் இருக்கு, நிறைய நல்லதும் இருக்குங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இன்னொன்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து தமிழ் மாத பிரகாரம் நம்ம ஏப்ரல் ஃபோர்டீன்த் வரணும் தமிழ் நியூ இயர். அது பிரகாரம் பார்க்கும்போது இந்த வருஷம் வந்து ஸ்பிரிச்சுவல் வருஷம். ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு நல்லது நடக்கும். சரிங்க, விஸ்வாச வருஷம், இப்போ பிரபவ வருஷம் வருது. இந்த வருஷத்துக்கு என்னன்னா ஹைலி ஸ்பிரிச்சுவல். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த வருஷம் நம்ம அடுத்த நியூ இயர் போகும்போது நம்மளுக்கு அந்த கமெண்ட்ஸ் வரும், நீங்கள் சொன்னது ரைட்டுன்னு. இந்த வருஷம் நிறைய கோவில் ஸ்தலங்கள் நிறைய வளரும். கோவில் ஸ்தலங்கள் கோவில் ஸ்தலங்கள் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பேசப்படும். நிறைய முருகர் சிலை திறப்பாங்க, நிறைய சாமி கோவில்கள் கும்பாபிஷேகம் நிறைய நடக்கும் இந்த வருஷம். இன்னொன்று தொழில்களும் நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய தொழில் வரும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான நிறைய சேனல்கள் வருது. நிறைய ஆன்மீக ச கோவில்களை சுற்றி நிறைய கமர்ஷியலாகவே ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆன்மீக சம்பந்தமான ஆப்ஸ், ட்ரைனிங், கடவுள் வழிபாடு வந்து ரொம்ப நடக்கும். இந்த இந்தியா தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலக லெவலில் நடக்கும். அதுலேயும் இந்தியா தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக வருங்க இந்த வருஷம். இன்னொன்று சார், இப்போ இந்த வருஷம் ஜன் இந்த new year, English new year பிறக்கிறது எப்படின்னா நம்மளுக்கு வந்து சுக்கிரன்ல தான் பிறக்கிறார். அதுவும் எப்படின்னா நம்ம தாரஸ்ன்னு சொல்லுவோம். நம்மளுடைய ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரத்துல பிறக்கிறாரு. அன்னைக்கு பிரதோஷம் வேறு. ஸோ ரிஷபன்றது சுக்கிரன், ரோகிணின்றது பெருமாள் சந்திரன், இவர் என்று பிரதோஷம் வந்து சிவபெருமான். ஸோ எல்லா மேஜர் கடவுள்களுமே இருக்காங்க. ஸோ இந்த நியூ இயர் பிறக்கிறதே எப்படின்னா ரொம்ப நல்ல ராசியில ரொம்ப நல்ல நாள் கிழமையில தான் பிறக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஆன்மீக வருஷம். ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து சில வருஷங்கள் வந்து கொஞ்சம் குரோதி வருஷங்கள்லாம் கொஞ்சம் எதிரிகள் கிட்ட இருந்து ஜாக்கிரதைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு வருஷம் தீம் இருக்கும். இந்த வருஷம் ஆன்மீக வருஷம். இது வந்து அருட்பெரும் நாள், அருட்பெரும் வருஷம்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது தெய்வ வழிபாடை நீங்க எவ்வளவு பிடிச்சுக்கிறீங்களோ அவ்வளவு இந்த வருஷம் முன்னேறுவீங்க. ஜென்ரலா மட்டும் நம்ம ஜோதிடத்திலேயே நம்ம தெய்வத்தை பிடிச்சுப்போம்னு சொல்லுவோம். ஆனா இந்த வருஷம் வந்து தெய்வத்துக்காகவே வர வருஷம். இந்த வருஷம் வந்து சாமியை பத்தி அவ்வளோ அப்டேட்ஸ் வரும் பாருங்க. ஸோ இந்த வருஷத்துக்கு நீங்க தெய்வத்தை உங்க இஷ்ட தெய்வம் இல்லைன்னா உங்க ராசி நட்சத்திரத்துக்கு நம்ம தனாகர்ஷண பயிற்சிலாம் அதான் சொல்லுவோம். உங்க இஷ்ட தெய்வம் ஒண்ணு, ஆனா உங்க ராசி நட்சத்திரத்துக்கு என்ன தெய்வம்ன்றதை நீங்க அதை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா மூணு தெய்வம் பிடிக்கணும் சார். ஃபர்ஸ்ட் குல தெய்வம், அடுத்து உங்க ராசி நட்சத்திரம் லக்னம் அதுக்கேற்ற தெய்வம், அப்புறம் உங்க இஷ்ட தெய்வம். இந்த மூணு தெய்வத்தை நீங்க பிடிச்சிட்டீங்கன்னாவே லைஃப் டைம் செட்டில்மெண்ட் எப்படியும் உங்களை காப்பாத்திட்டே வந்துடுவாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு ரொம்ப சூப்பரான வருஷமா இருக்கு. தெய்வ வழிபாடை கையில வச்சுக்கோங்க.
சார் ஓகே சார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்களை மிக சிறப்பாக எல்லாருக்கும் சொன்னீங்க. கண்டிப்பா நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார். நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.